ஏய், என்ன பண்ணி தொலைச்ச நீ? ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணி வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு. என்ன பண்ணி தொலைச்ச? ரெண்டு வருஷமா நம்ம இந்த வீட்டுல இருக்க இது நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்தது இல்ல. நேற்று வந்திருக்காரு, நீ என்ன பண்ணி பேசின அவர்கிட்ட?
நேத்து வந்தாருங்க ஓனர் வந்துட்டு சொன்னாரு, ஒன்னாம் தேதி பிறந்தாச்சு, வாடகை கொடுக்கணும்னு தெரியாதான்னு கேட்டார். நான் சொன்னேன், ஒன்னாம் தேதி பிறந்தாதானே வாடகை கொடுக்கணும், நான் தான் பதினெட்டாம் தேதி தானே பிறந்தேன், நான் ஏன் வாடகை கொடுக்கணும்னு கேட்டேன். இதுக்கு அவரு கோவப்பட்டுட்டு போயிருக்காரு. நான் என்ன பண்ணட்டும்? ஏங்க சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க. நான் செஞ்சதுதான் இதுதான் தப்பு. இனிமே எது பண்ணாலும் உங்கள்கிட்ட கேட்டுட்டே பண்றேன். எங்க அம்மாட்டையும் நான் போய் கேட்டேன், நடந்ததை சொன்னேன். எங்க அம்மா நான் செஞ்சதுதான் தப்பு, இனிமேல் நீ எது பண்ணாலும் அவர்கிட்ட கேட்டுட்டே பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. இனிமே நான் எது பண்ணாலும் உங்கள்கிட்ட கேட்டுட்டே பண்றேங்க.
சரி,
நைட்டு சாப்பாட்டுக்கு சப்பாத்தி பண்ணட்டுமா ரவை பண்ணட்டுமா?
சப்பாத்தியே பண்ணிடு.
நான் ரவை பண்றேன், சரியா?
ஏய், நான் உங்ககிட்ட என்ன பண்ண சொன்னேன்?
எங்க அம்மா என்ன சொன்னாங்க என்கிட்ட, எது பண்ணாலும் அவர்கிட்ட கேட்டு பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க சொன்னதுதான் பண்ணணும்னு எங்க அம்மா சொல்லல. ஏங்க இந்த சாரி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இந்த சாரி என்ன ரேட் இருக்கும்? ம்
இதுவா முந்நூறு நானூறு இருக்குமா?
முந்நூறு நானூறா?
ஆ
நல்லா பார்த்து சொல்லுங்க.
ஆமாடி, முந்நூறு நானூறு தான் இருக்கும்.
இந்த சாரியோட ரேட்டு மூவாயிரம் ரூபாய்.
மூவாயிரம் ரூபாயா? எத்தனை கடையில நான் பார்த்திருக்கேன், முந்நூறு நானூறு ரூபா தான் இருக்கும். உன்னை எவனோ ஒருத்தன் அவன் நல்லா ஏமாத்திட்டான்.
ஆமாங்க, என்னைய ஒருத்தன் ஏமாத்திட்டான். ஆறு மாசத்துக்கு முன்னாடி சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு சொல்லி மூவாயிரம் ரூபாய் சாரின்னு என் வீட்டுக்காரர் என் மாப்பிள்ள தான் எடுத்து கொடுத்தாரு.
அவரு
வாங்க, உங்கள்கிட்ட தான் நான் பேசணும்னு இவ்வளவு நேரம் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்.
என்ன
தீபாவளிக்கு உங்க அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ண போறீங்க?
அதுவா, ஒரு மூவாயிரம் ரூபா கொடுத்துடலான்னு இருக்கேன்.
மூவாயிரமா?
அப்போ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருவா?
வருஷத்துக்கு ஒரு நாள் தீபாவளி வருதுங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, தீபாவளி நல்லா சந்தோஷமா கொண்டாடட்டும். அப்படி எங்க அம்மா அப்பாவுக்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. மாப்பிள்ளை இதெல்லாம் செய்யறாரேன்னு சொல்லி எங்க அம்மா அப்பா உங்களை பெருமையா எடுத்துப்பாங்க. உம்
ஆஹா, இவ இதுக்குதான் அந்த சுவிட்சை போட்டாளா? இது இப்ப செய்யவும் முடியாதுன்னு சொல்லவும் முடியாதே. ஏய், இவனுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணா நீ ஃபோன் எடுக்க மாட்டேன்ற, இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க. உங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டா நீ இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன்றாங்க. இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏங்க
நம்ம உனக்கு எங்க வீட்டுல எவ்வளவு பணம் இருக்கு, பொருள் இருக்கு, இப்பதான் லோனுக்கா வீடுக்கா லோன் வாங்கி வச்சிருக்க, பத்து லட்சம் ரூபா அமௌண்ட் அங்கே இருக்கு. எவனா திருடன் வந்து அடிச்சுட்டு போனா என்ன பண்ணுவேன்?
திருடன்லாம் வந்து எடுத்துட்டு போக முடியாதுங்க. நல்லா பூட்டு போட்டு நல்லா பூட்டி சாவியை எடுத்துட்டு வந்துட்டேன். போதுமா?
ஏய், பேங்க்லயே தொலை போட்டு எடுத்து போட்டுலாம் உடச்சு எடுத்துட்டு போறானுங்க. நீ என்ன இப்படி வந்து ஈஸியா வந்து சொல்லிட்டு இருக்க?
நம்ம வீட்ல எல்லாம் வந்து அவன் எடுத்துட்டு போக முடியாது. நான் நல்லா சேஃப்டியா தான் வச்சுட்டு வந்திருக்கேன்.
என்ன சேஃப்டியா நீ வச்சுட்டு வந்திருக்க?
அவர் பூட்டை உடைச்சாதானே எடுத்துட்டு போக முடியும்.
ஆ
அதனாலதான் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், பூட்டை பூட்டி கையோட எடுத்துட்டு வந்துட்டேன்.
எங்க யாரும் இல்ல, பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு.
ஆ
நம்ம ரெண்டு பேரும் தான் தனியா இருக்கோம்.
சரி,
அதான்
அப்ப தக்காளி சாதம் பண்ணிடு.
தக்காளி சாதமா?
அப்ப லெமன் சாதம் பண்ணிடு.
ஏன் லேட்டா வரீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஒன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்,
தினமும் நீங்க இப்படிதான் லேட்டா வரீங்க. என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஒன்னதான் நினைச்சிட்டு இருக்கேன். இல்லடா நான் சீக்கிரம் வர மாட்டேனா வீட்டுக்கு.
ம்
ஏப்ல இந்த பொடுகு தைலத்தை கொஞ்சம் தலையில தேய்ச்சி விட.
ஏன் உங்களுக்கு கையில தேய்ச்சிக்கோங்க.
இல்ல அரைக்கி தேய்ச்சா நல்லதுன்னாங்க, அதனாலதான். அரைக்கி அரைக்கி தேய்ச்சா நல்லதுன்னாங்க.
ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தாங்க தெரியும். ஆனா ஆணோட மனசு ஆல்கஹால் உள்ள போனாதாங்க தெரியும்.
என்ன
பேய் இருக்குன்னு இருந்துச்சா ஒரு லட்சம் ரூபாய் பணம் தராங்களா பக்கத்து வீட்டுக்காரங்க.
யாரு தாராப்புல? அட போகல, அந்த ஆளு கல்யாணமே ஆகல. கல்யாணம் ஒண்ணு ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த ஆளு பேய் இருக்குன்னு ஒரு நினைச்சுக்கோ. என்ன விலை அழகே சொல்ல விலகி வாங்க வருவேன்.
ஆடியோ கால் ஐயாயிரம், வீடியோ கால் பத்தாயிரம், போட்டோ மட்டும்தான் ரெண்டாயிரம். நான் படம் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல.
ஆமா,
மூணு வேளையும் படம் பார்த்து பார்த்து எனக்கும் நடிக்கணும்னு ஆசை வந்துட்டுங்க.
மூணு வேளை என்ன சாப்பிடுற?
சோறு தான் சாப்பிடுறேன்.
சரி, சோறத்துக்கு விட்டு விவசாயத்தை பார்க்கணும்னு நினைப்பு உனக்கு வரல. நீ படத்தை பார்க்கணும்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்க. எல்லாரும் படத்தை பார்க்க போயிட்டா விவசாயத்தை யாரு பார்ப்பாங்க?